ஊனத்தையும் வென்ற மலையேறிய சிறுவன். தன்னம்பிக்கையும் மன உறுதியும் இருந்தால் எந்த தடைகளையும் தாண்டி சாதனை படைக்க முடியும் என்பதை நிரூபித்த ஒரு சிறுவனின் கதையை பார்ப்போம். கால்கள் செயல் இழந்திருந்தும் இவன் செய்த சாதனை பலருக்கும் அறியப்பட்டவை. சக்கர நாற்காலியில் அமர்ந்திருக்கும் ஒரு சிறுவன் தொலைவில் கம்பீரமாக தெரியும் ஒரு மலையை நோக்கி ஆழமாக பார்த்தான். சூரிய உதயத்தின் பொன்னிற வெளிச்சம் அவன் முகத்தில் நம்பிக்கை ஒளி வீச தொடங்கியது. மதுரையை சேர்ந்த ஆறுமுகம் என்ற சிறுவனுக்கு போலியோ பாதிப்பால் கால்கள் செயலிழந்தன. மற்ற சிறுவர்கள் விளையாடுவதை ஏக்கத்துடன் பார்ப்பான். நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று அவன் எப்போதும் வருத்தப்படுவான். கிராமப்புற பின்னணியில் மற்ற சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்க, ஆறுமுகம் சக்கர நாற்காலியில் அவருக்கு சற்று தூரத்தில் சோகமாக அமர்ந்திருக்கும் காட்சி. அவன் முகத்தில் வருத்தமும் ஏக்கமும் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கிறது. ஒரு நாள் பள்ளிக்கு சென்றிருந்த போது சுற்றுலா வந்திருந்த ஒரு குழுவினர் அருகில் இருந்த சிறிய மலையை ஏறிக்கொண்டு இருப்பதை பார்த்தான். நாமும் ஒரு நாள் இப்படி மலையேறக்கூடாதா என்று தன் தந்தையிடம் கேட்டான். அவனது தந்தை முதலில் தயங்கினாலும் மகனின் ஆர்வத்தை பார்த்து ஒரு யோசனை சொன்னார். ஆறுமுகம் தனது பள்ளி அருகே சுற்றுலா பயணிகள் மலையேறி கொண்டிருப்பதை வியப்புடன் பார்ப்பது போன்ற சம்பவம் ஒன்று நடந்தது. அவனது தந்தை அவன் அருகில் நின்று மலையை பார்த்து சிரித்து கொண்டிருக்க வேண்டும். ஆறுமுகத்தின் தந்தை அவனுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட மூன்று சக்கர வண்டியை ஏற்பாடு செய்தார். அது சாதாரண சக்கர நாற்காலி போல் இல்லாமல் கரடுமுரடான பாதையிலும் செல்லக்கூடியதாக இருந்தது. ஆறுமுகத்திற்கு மலையேற்ற பயிற்சி அளிக்க அவனது தந்தை முடிவு செய்தார். ஆறுமுகத்தின் தந்தை ஒரு கொல்லரிடம் சென்று அவனுக்காக ஒரு விசேஷமான மூன்று சக்கர வண்டியை வடிவமைத்து போன்ற ஒரு காட்சி. பின்னர் தந்தை மகன் இருவரும் அந்த வண்டியில் பயிற்சி எடுப்பது போன்ற படமும் இருக்கலாம். அவர்கள் இருவரும் ஒவ்வொரு நாளும் அந்த சிறிய மலையில் பயிற்சி செய்ய தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் ஆறுமுகத்திற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவனது கைகள் வலித்தன, உடல் சோர்ந்து போனது. ஆனால் அவனது தந்தை அவனுக்கு ஊக்கம் அளித்து கொண்டே இருந்தார். விடாமுயற்சி வெற்றிக்கு வழி என்று அவரை திரும்ப திரும்ப சொன்னார். ஆறுமுகம் தனது மூன்று சக்கர வண்டியில் கரடுமுரடான பாதையில் சிரமத்துடன் ஏறிக்கொண்டிருப்பது போன்ற ஒரு காட்சி தெரிந்தது. அவனது தந்தை அவனுக்கு பின்னால் நடந்து வந்த அவனது உற்சாகம் அளிப்பது போல இருக்க வேண்டும்.
பல மாத பயிற்சிக்கு பிறகு ஆறுமுகம் அவன் தந்தையும் பெரிய மலையை ஏற த தயாரானார்கள். கிராம மக்கள் அனைவரும் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். சிலர் பயந்தார்கள், சிலர் வாழ்த்தினார்கள். ஆறுமுகத்தின் தன்னம்பிக்கை அனைவரையும் கவர்ந்தது. ஆறுமுகம் அவனது தந்தையும் மலையேற்றத்தை தொடங்கும் காட்சி கிராம மக்கள் அவர்களை சுற்றி நின்று பார்ப்பதும் போன்றும், சிலர் கையசைத்து வாழ்த்துவது போன்றும் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஆறுமுகம் தனது மூன்று சக்கர வண்டியின் உதவியின் மலையின் உச்சியை அடைந்தான். அவனது கண்களில் ஆனந்த கண்ணீர். கீழே விரிந்திருந்த பசுமையான பூமியை பார்த்து அவன் பெருமிதம் கொண்டான். ஊனம் ஒருபோதும் லட்சியத்திற்கு தடையாக இருக்க முடியாது என்பதை ஆறுமுகம் நிரூபித்து விட்டான். ஆறுமுகம் தனது மூன்று சக்கர வண்டியை மலையின் உச்சியில் நிற்பது போன்ற ஒரு காட்சி அனைவரால் பார்க்கப்பட்டது. அவன் தந்தை அவன் தோளில் கை போட்டு அவனை பெருமையாக பார்ப்பது போலவும், பின்னணியில் சூரியன் பிரகாசமாக ஒளி வீசுவது போலவும் இயற்கையாக அமைந்துவிட்டன.